அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற ஒரு வசிய முறை வந்து, நீங்கள் விடும் கண்ணீர் வீண் போகாது. நீங்கள் ஏமாற்றப்பட்டு விட்டீர்கள், உங்களை ஏமாத்திட்டாங்க, எங்கே போனாங்கன்னே தெரியல. அதே சமயத்தில் உங்கள் எதிர்க்கே நடமாடுறாங்க, உங்ககிட்ட சேர்ந்து பழகி கடைசி நேரத்தில் நீ எனக்கு வேண்டாம், உன்னை பிடிக்கல, நான் வேறு யாராவது கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிற நபர்களை எப்படி சரி பண்ணி நீங்கள் உங்கள் பக்கம் வரவழைக்கிறது, இதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கணவன் மனைவி இடையே அடிக்கடி சண்டை சச்சரவுகள் ஏற்படுவதற்குண்டான சூழ்நிலைகள் உருவாகும். சில பேருக்கு அடிக்கடி ஆகும், சில பேருக்கு எப்போவாச்சும் ஒரு வாட்டி சண்டை சச்சரவுகள் ஆகும். அதில் கணவனுக்கோ மனைவிக்கோ இந்த மாதிரியான சம்பவங்கள் பிடிக்காமல் போகலாம். இதெல்லாம் ஸ்டாப் பண்ணுறதுக்கு இந்த வசிய முறை உதவும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியான மெத்தடுங்க, ரொம்ப ஈஸியாக நீங்கள் பண்ணிடலாம். ஒரு நிமிடம் கூட ஆகாது. பண்ணி முடிச்சிட்டிங்கனாக்கா உங்கள் மா வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் காணலாம். உங்களை விட்டு பிரிந்து போன நபர் திரும்ப வருவதற்கு உண்டான வாய்ப்புகள் மிக அதிகம். அதே சமயத்தில் கணவன் மனைவி ஒற்றுமை மேலோங்கும், சண்டை சச்சரவுகள் நீங்கும். பிரிந்திருக்காங்கனாக்கா ஒன்று சேருவாங்க. காதலன் காதலியிட பிரச்சனை இருக்குனாக்கா சரியாகும். அது திருமணத்தில் முடியறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். இது வந்து பெண்கள் தீட்டு நாட்களில் முயற்சி பண்ண வேண்டாம், மற்ற நாட்களில் பண்ணலாம். இது வந்து காலை நேரத்தில் பண்ணுங்கள், அப்போ தான் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். உங்களுக்கு காலையில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது பண்ணுங்கள். ஞாயிற்றுக்கிழமை பண்ணால் சிறப்பு. மற்றபடி வீக் டேஸில் எப்போ வேணாலும் பண்ணலாம். ஞாயிற்றுக்கிழமை தான் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. தனிமையில் உட்காந்து பண்ணணும். ஒரு முப்பது வினாடிகள் தான் ஆகும். யாருக்கும் தெரியாமல் செஞ்சு முடிச்சிடணும். சொ செஞ்சதை யாருக்கிட்டையும் சொல்லவும் கூடாது. இது ஒரு முறை பண்ணாலே போதும், உங்களுக்கு வெற்றியை நிச்சயமாக தரக்கூடிய ஒரு அற்புதமான பழமையான வசிய முறை. சின்ன இயந்திரம், இதற்குண்டான பலன் மிகப்பெரியது. இப்போ ஸ்ட்ரெயிட்டாக நம்ம எந்திரத்தை எப்படி வர்றதுங்கிறத பற்றி பார்த்துடலாம். ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. பிளாக் கலர் பேனா நான் பயன்படுத்த போகிறேன். உங்கள் கையில் என்ன கலர் பேனா இருக்கோ பயன்படுத்தலாம். சின்ன இயந்திரம் ஈஸியாக வரைஞ்சி காமிச்சிடுறேன். ஒரு நீளமான பாக்ஸ் போட்டுக்கோங்க. ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன் இதுக்கு முன்னாடி பதிவுகளெல்லாம், கரெக்ஷன்லாம் பண்ணாதீங்க, கரெக்டாக பண்ணுங்கள், எழுதுங்க, பொறுமையாக பாருங்கள். இல்லை ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி பார்த்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் பண்ணுங்கள். நீங்கள் வரைமுறைகள் இருக்குது, நான் எப்படி வரைகிறேனோ அதே மாதிரி தான் நீங்கள் வரையணும். இங்கே வந்து எழுநூற்றி எண்பத்தி ஆறு போடுங்க முதல்ல.
போட்டு முடிச்சப்புறம் முதல்ல நீங்கள் நிரப்ப வேண்டிய நம்பர் வந்து இங்கே ஆறு, இங்கே வந்து எட்டு, ரைட்லேருந்து லெஃப்டில் போங்க, இங்கே வந்து ஏழு. நிறைய பேருக்கு அம்மா பேர் தெரியலன்னா என்ன பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு கேட்குறாங்க. அது இந்த பதிவில் சொல்லிடுறேன், அது நீங்கள் பா பார்த்து கேட்டு பண்ணிக்கோங்க. நீங்கள் இங்கே வந்து அலீஃப் லாம் மீம், இங்கே ஐ மாதிரி இருக்கும், இங்கே ஜே மாதிரி இருக்கும், இங்கே கேள்விக்குறி மாதிரி இருக்கும். அலீஃப் லாம் மீம். இப்போ வந்து இங்கே ஏழு போடுங்க, இங்கே எட்டு போடுங்க, இங்கே ஆறு போடுங்க. போட்டு முடிச்சப்புறம் உங்கள் பெயர் இங்கே வரும், உங்கள் பெயர் இங்கே வரும். நீங்கள் ஆணாக இருந்தால் பின் அப்படின்னு போடுங்க, நீங்கள் பெண்ணாக இருந்தால் பின் தே அப்படின்னு போட்டு உங்கள் அம்மா பேர் போடணும். இங்கே நீங்கள் விரும்பும் நபர், உங்ககிட்ட சண்டை போட்டு போனவங்க, அல்லது பழகிட்டு இருக்கும்போதே சண்டை போடுறவங்க, இல்லை பிரிய போகிறேன்னு சொல்லி மிரட்டுறவங்க, இவங்களோட அந்த நபருடைய பெயர், ஆணோ பெண்ணோ அவங்களுடைய பெயர், நீங்கள் விரும்பும் நபரின் பெயர். அவங்க ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே போடுங்க. சில பேர் ஒன் சைடாக லவ் பண்ணுறவங்க இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து அம்மா பேரே தெரியாமல் பழகிட்டு இருப்பாங்க. நிறைய பேருக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குது. அவங்க அம்மா ஆணாக இருந்தால் பின், பெண்ணாக இருந்தால் பின்தே போட்டு அவங்க அம்மா பேர் போடுங்க. ஒரு சிலருக்கு மட்டும் அம்மா பேர் தெரியாமல் இருக்கும், அவங்க மாத்திரம் ஹவ்வா அப்படின்னு போடுங்க. இது ஆங்கிலத்தில் கூட எழுதலாம். நீங்கள் பெயர்கள் ஆங்கிலத்தில் எழுதுகிறவங்க இப்படி போடணும், ஹவ்வா அப்படின்னு போடுங்க. போட்டு முடிச்சப்பறம் இதை ஃபோல்டு பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மடித்து முடிச்சப்புறம் நீங்கள் கருப்பு நூலை பயன்படுத்துங்க. நான் கருப்பு நூல் பயன்படுத்துகிறேன், உங்கள் கையில் என்ன கலர் நூல் இருக்கோ பயன்படுத்தலாம். இதற்கு மந்திரங்கள் எதுவும் தேவை கிடையாது. கருப்பு நூலை பயன்படுத்துங்க. எல்லாமே அவங்கள நினச்சிக்கிட்டே போ பண்ணணும். ஏனோ தானோன்னு பண்ணாதீங்க. ஏதோ ஒரு யோசனையில் பண்ணக்கூடாது. கான்சன்ட்ரேஷன் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இதில் தான் இருக்கணும். நீங்கள் என்ன நோக்கத்திற்காக பண்ணுறீங்களோ அதை நினச்சிக்கிட்டே பண்ணணும். பாதியில் எழுந்திரிச்சு போகிறது, ஃபோனில் பேசுறது, வேறு ஏதோ நினைப்பில் பண்ணுறது, இதெல்லாம் பலன் தராது.
இந்த மாதிரி கட்டிடுங்க. நல்லா கட்டி முடித்த அப்புறம் இது ஏதாவது பழம் காய்க்கிற மரமாக இருந்தால் அதில் தொங்க விடலாம், அல்லது பூ பூக்கிற பெரிய செடியாக இருந்தால் தொங்க விடலாம். காற்றுல ஆடுற மாதிரி தொங்க விடுங்க. நிறைய பேருக்கு டவுட் இருக்குது, யாராவது பார்த்துட்டாங்கன்னா எடுத்து போட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? அதை பற்றி கவலைப்படாதீங்க. மழை நனைஞ்சாலும் கவலைப்படாதீங்க. ஒரு வாட்டி மாட்டிட்டு நீங்கள் திரும்பி பார்க்காம வந்துடுங்க. அதுக்கப்புறம் அது என்ன வேணால் ஆகிட்டும். ஒரு வாட்டி மாட்டி விட்டாலே போதும், வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். ஒரு முறை பண்ணாலே போதும், வெற்றியை நிச்சயமாக தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசிய முறை இது. பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. ஒரு நாளைக்கு ஒருத்தருக்கு பண்ணால் போதும். உங்கள் நண்பர்களை வசியம் பண்ணணுன்னாக்கா ஒரு நாளைக்கு ஒருத்தருக்கு பண்ணுங்கள், மறுநாள் அடுத்த நபருக்கு பண்ணலாம். கருப்பு நூல் தான் கட்டணும் கிடையாது. உங்கள் கையில் என்ன கலர் நூல் இருக்கோ அதை நீங்கள் பயன்படுத்தி இதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். முடிஞ்ச அளவுக்கு ரகசியமாக பண்ணுங்கள். மரத்தில் மாட்டி விடும்போது கொஞ்சம் யாருக்கும் தெரியாத மாதிரி மாட்டி விடுங்க. பிரச்சனைகள் வராத மாதிரி பார்த்துக்கொள்ளுங்கள். மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.